Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ருசிக்கு சாக்லேட், அயன் சத்துக்கு டேட்ஸ், புரோட்டீனுக்கு பாதாம்.
Lion Choco Dates.
Healthy and delicious.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
கேது விலகி 12ஆம் இடத்துக்கு போயிருக்கார். ராகு பகவான் 6ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். இந்த 6ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு எப்பவுமே நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கும். நீங்க வேற சார், நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும், அவ்வளோ பிரச்சனை எனக்கு வாழ்க்கையில, எல்லா இடத்துலையும் உதவ வாங்கியிருக்கேன், ஒரு விஷயத்த ஒரு வாட்டி செஞ்சு முடிக்க முடியல என்னால, அவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு சொல்லுவாங்க. அது குழந்தைங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு பெரியவங்க வரைக்கும் அந்த நிலைமை இருக்கு. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக ராகு கேது பயிற்சி. முதல்ல அந்த கடன் வாங்காம அடுத்த 1.5 வருஷம் ஓட்டுவாங்க. அதுவே பெரிய ரிலீஃப் இவங்களுக்கு. அப்ப கடன் வாங்காம ஓட்டுறாங்கன்னா பணம் வந்தாதானே ஆக முடியும். அப்ப இந்த வருஷம் இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பெரிய லெவல்ல பொருளாதார வளர்ச்சியை கண்டிப்பா கொடுக்க போறாரு. அதுல எந்த டவுட்டும் கிடையாது. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு டிப்ரெஷன் போயிட்டாங்க. நிறைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருக்கவங்க பார்த்தீங்கன்னா கேம்ஸுக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க. அந்த அடிக்ட் ஆனதுனால படிப்பை கண்டினியூ பண்ண முடியல, படிப்பை கோட்டை விட்டவங்க, இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறைய பிரச்சனை. கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையோ பையனோ பொண்ணோ இருக்காங்கன்னா அவங்க அம்மாவோட கிட்டே என்னங்க எப்பவுமே கேம்ஸ் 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 விளையாடிட்டு இருக்கான், கம்ப்யூட்டர்லேயே உட்காந்துருக்கான், நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்றான் அப்படின்ற ஒரு நிலை தான் கன்னிராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு.
அவங்களுக்கு இருக்கிற அந்த தடைகள் எல்லாத்தையும் தகர்த்தெறிஞ்சிட்டு கன்னி ராசிக்காரங்க வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா அவங்களுக்கு காரிய சித்தி கொடுக்கக்கூடிய வழிபாடு என்ன விஷயம்?
ராகு வழிபாடு செய்த ஸ்தலம் அது சிவன் கோவில். ராகுவே பாவ மன்னிப்பு கேட்டு சிவபெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ண இடம். அங்க போய் இவங்க பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா உறுதியா நடக்கும். இல்லை என்னால அவ்வளவு தூரம் போக முடியாது அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய
IBC Bhakti நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பகிர்ந்து கொள்வதற்காக Jothidar Venus Balaji சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது சார்?
Kanni rasi அப்படின்னு சொன்னாவே ஒரு யுனிக்னஸ் இவங்ககிட்ட இருக்கும். ஒரு தனித்துவம் வாய்ந்தவர்கள் இந்த கன்னி ராசி என்பவர். இவங்க நடையிலேருந்து, உடையிலேருந்து, பாவனையிலேருந்து இவங்க செய்யக்கூடிய விஷயத்துல ஒரு தனித்துவம் பெற்றவர்கள் இந்த கன்னிராசி என்பவர். இவங்க கிட்ட பேசி ஜெயிக்கவே முடியாது. எல்லாத்துலேயும் ஜெயிக்கக்கூடியவர்கள் கன்னிராசி என்பவர். காரணம் என்ன, புதன் உச்சமாகக்கூடிய ராசி. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் தெரியாதோ அந்த சப்ஜெக்ட் எடுத்து பேசுவாங்க. அப்போ என்ன ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சரண்டர் ஆகிடுவீங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்குன்னா அதில் நல்ல புலமை பெற்றவர்கள் இந்த கன்னிராசி. அதனால வாழ்க்கையில எல்லா போட்டிகளையும் ஜெயிக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள்.
அதனால பார்த்தீங்கன்னா எப்பவுமே நல்ல உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கன்னிராசி என்பதற்கு இயற்கையாவே இருக்கு.
சார், இப்ப இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி காலகட்டத்துல குடும்பம் சார்ந்த விஷயங்களும் அவங்களுடைய திருமணம், இல்லற வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கு சார்?
பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கேது விலகி 12ஆம் இடத்துக்கு போயிருக்காரு. ராகு பகவான் 6ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. இந்த 6ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு எப்பவுமே நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கும். காரணம் கேட்டீங்கன்னா இந்த உபஜயஸ்தானம் சொல்லுவோம். 3, 6, 10, 11ஆம் இடத்தில் பாவகிரகங்கள் அமையும் பொழுது கண்டிப்பா வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதுல மிக மிக முக்கியமான பாவகிரகம் அப்படின்னு சொன்னா ராகு பகவான் தான். அந்த 6ஆம் இடத்துல ராகு இருக்கு. ஜாதகத்திலே ஜென்ரலா நீங்க லக்னத்துல ராகு, லக்னத்துக்கு 6ல ராகு இருக்குன்னாவே வாழ்க்கையில எல்லாத்தையும் ஜெயிப்பாங்க. அப்ப ராசிக்கு நம்ம பார்க்கும்போது இப்ப 6ஆம் இடத்துக்கு ராகு பகவான் வராரு. அப்ப இவங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட தடைகள் நிவர்த்தி ஆகும் முதல்ல. ஏன்னா லாஸ்ட் 1.5 இயரா பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல சொன்னோம், பயங்கர புத்திசாலி, அறிவாளி, தனித்துவம் இருக்கு எல்லாம் சொன்னோம். நீங்க அவங்ககிட்ட போய் இதை சொன்னீங்கன்னா, நீங்க வேற சார், நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும், அவ்வளோ பிரச்சனை எனக்கு வாழ்க்கையில, எல்லா இடத்துலையும் உதவ வாங்கியிருக்கேன், எல்லா இடத்துலையும் கஷ்டப்பட்டிருக்கேன், நான் ஒரு வாட்டி கூட ஒரு விஷயத்த ஒரு வாட்டி செஞ்சு முடிக்க முடியல என்னால், அவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு சொல்லுவாங்க. அது குழந்தைங்கள்லேருந்து ஆரம்பித்து பெரியவங்க வரைக்கும் அந்த நிலைமை இருக்குது. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த ராகுகேது பயிற்சி இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல கேது தாண்டி வந்த உடனே பார்த்தீங்கன்னா பயங்கர சேஞ்சஸ் இருக்கும் அவங்களுக்கு லைஃப்ல. பார்த்தீங்கன்னா ஏதோ பெரிய விஷயத்தை உணர்ந்த ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகுகேது பயிற்சி கன்னிராசி என்பது கொடுத்துருக்கு.
சார், இப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சியில கன்னி ராசிக்காரங்க கையில பணம்லாம் எந்த அளவுக்கு தங்கும் சார்?
இல்லை, இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே என்னன்னா லாஸ்ட் 1.5 இயர்ல பண வசதி இல்லை. அது வேலை பார்க்குறவங்கள ஆரம்பிச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே லாஸ்ட் 1.5 இயர்ல அதிக கடன் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருந்துச்சு. முதல்ல அந்த கடன் வாங்காம அடுத்த 1.5 வருஷம் ஓட்டுவாங்க. அதுவே பெரிய ரிலீஃப் இவங்களுக்கு. அப்ப கடன் வாங்காம ஓட்டுறாங்கன்னா பணம் வந்தால் தானே ஆக முடியும். அப்ப இந்த வருஷம் இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பெரிய லெவலில் பொருளாதார வளர்ச்சியை கண்டிப்பா கொடுக்க போறாரு. அதுல எந்த டவுட்டும் கிடையாது. இவங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. முக்கியமா பார்த்தீங்கன்னா வராத பணம் வரவே வராது, நான் ஒரு தடவை கொடுத்தேன் வராது, நான் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ண லாக் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பணம் எல்லாமே திரும்பி வருவதற்கான ஒரு வாய்ப்பு ராகு கண்டிப்பா கொடுக்க போறாரு.
இழந்த பணம் கிடைக்காது, வராதுன்னு நினைச்ச பணம் திரும்ப உங்க கைக்கே வந்து சேரும்ன்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா வரும்.
சார், இப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டத்துல இந்த கன்னி ராசிக்காரங்கள்ல இருக்க மாணவர்களுக்கும் ரொம்ப நாளா வேலை இல்லையே, எப்படா நமக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இதற்கான சாத்தியம் எந்த அளவுக்கு இருக்கு சார்?
மாணவர்கள்லாம் இப்போ ரொம்ப லீஃபா இருக்காங்க. அப்பாடா நான் மார்க் வாங்கிட்டேன், இந்த வாட்டி எங்க அம்மா திட்ட மாட்டாங்க, எங்க அப்பா திட்ட மாட்டாரு, நான் தேவையான படிப்பு படிக்க போறேன், எனக்கு அதுக்கான மார்க் கிடைச்சிருச்சு, அதுக்கான சீட் கிடைச்சிருச்சு, அதுக்கான வாய்ப்பு வந்துருச்சு அப்படின்னு துள்ளி குதித்து அவங்களுடைய படிப்புகளை தொடரக்கூடிய அற்புதமான பயிற்சி அந்த ராகு கேது பயிற்சி இருக்கும். அவங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே, அதுவும் முக்கியமா மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு டிப்ரெஷன் போயிட்டாங்க.
நிறைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுல இருக்கவங்க பார்த்தீங்கன்னா, கேம்ஸுக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க. அந்த அடிக்ட் ஆனதுனால படிப்பை கண்டினியூ பண்ண முடியல, படிப்பை கோட்டை விட்டவங்க, இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா, வீட்டில் நிறைய பிரச்சனை. அம்மா அப்பாவை போய் கேட்டீங்க, கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையோ பையனோ பொண்ணோ இருக்காங்கன்னா, அவங்க அம்மாவோட கேட்டேன், எங்கெங்க எப்போவுமே கேம்ஸ் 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 விளையாடிட்டு இருக்கான், கம்ப்யூட்டர்லேயே உட்காந்துருக்கான், நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்றான் அப்படின்ற ஒரு நிலை தான் கன்னிராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இருந்து. அந்த நிலை இப்போ மாறி இருக்கும். அவங்க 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 வேலையை கரெக்டாக செய்வாங்க. அப்போ ஃபேமிலியில் எந்த ப்ரெஷர் இல்லாமல் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா, வேலை மட்டுமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 1.5 இயராக படித்து முடித்து நல்ல நாலேஜ் இருந்து நல்ல மார்க் வாங்கியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா காலேஜில் இவங்க தான் கேம்பஸில் செலக்ட் ஆவாங்கன்னு இருந்திருக்கும், லிஸ்ட்டில் இருந்திருக்கும். கடைசியில் பார்த்தா இவரை செலக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, இவரோட கம்மியான மார்க்கில் இருக்கும் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. இவர் எல்லாருமே இவங்க கூட படித்தவங்க எல்லாருமே நினைப்பாங்க, அவனுக்கா கண்டிப்பாக அவனுக்குலாம் ஈஸியாக வேலை கிடச்சிரும்பா அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் இவங்க வேலை தேடின இடத்துல எல்லாத்துலேயுமே இன்டர்வியூ கிளியர் பண்ண முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு தப்பு பண்ணிடுவாங்க. இல்லை ஏதோ இவங்க நேரம் சரியில்லாதனால பார்த்தீங்கன்னா அங்கே இவங்களை செலக்ட் பண்ண மாட்டாங்க. அதனால வேலை இல்லாத திண்டாட்டம் லாஸ்ட் 1.5 வருஷமா இருந்தது. அதனாலேயே பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு, அதுவும் அந்த படிப்பு முடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா கிட்டேருந்து என்ன படித்து முடிச்சு கடைசியில் பாரு அவன்லாம் படிப்பு வேலைக்கு போயிட்டான், நீ இன்னும் வேலை பார்க்காம இருக்க. நிறைய பேர் என்ன கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லாம் எழுதியிருப்பாங்க. அந்த கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் வந்திருக்கும். அதனாலேயே பார்த்தீங்கன்னா வீட்டில் நீ கவர்மெண்ட் வேலையை எதிர்பார்க்கறத விட்டு நீ போய் வேறு வேலையை பாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கன்னிராசியில் இருக்கக்கூடிய படித்து முடித்தவர்களை ரொம்ப உதாசீனப்படுத்தியிருப்பாங்க. அதனால் மனசு கஷ்டம் நிறைய இருந்திருக்கும். அது முதல்ல நிவர்த்தியாகி இவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய வேலையை அந்த ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக கொடுக்கும். இவங்க அது ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அதற்கான முயற்சிகளை செஞ்சாங்கன்னாவே போதும்.
சரி, இப்ப கன்னிராசியில இருக்க பெண்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்க போகுது?
இந்த கன்னி அப்படின்னாவே அது பெண்களை தான் குறிக்கும். அதனால பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே பெண்களுக்கு அதிக அறிவு கொண்டவர்கள் இந்த கன்னிராசி என்பவர். ரொம்ப நாலேஜபிள் பர்சனாக இருப்பாங்க. அவங்களுடைய பேச்சு ஸ்டைலே பார்த்தீங்கன்னா சாதாரண குடும்பத்தில் வந்தவங்க கூட ஒரு வித்தியாசமான பேசக்கூடிய ஒரு நிலை. அவங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். அவங்களுக்கு இயற்கையாகவே அந்த கடவுள் கொடுத்த கிஃப்ட் அது. அந்த கிஃப்டை வந்து யூஸ் பண்ண முடியாமல் லாஸ்ட் 1.5 வருஷமாக தவிச்சிட்டு இருப்பாங்க. எனக்கு எல்லா நாலேஜ் இருக்குது, என்னை விட அவங்க பெர்ஃபார்மே பண்ண மாட்டாங்க, அவங்கெல்லாம் வேலை கிடச்சிருச்சு, அவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு, அவங்களுக்கெல்லாம் இன்க்ரிமெண்ட் கிடச்சின்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. அதெல்லாம் விலகி இப்போ இவங்களுக்கு ஒரு பெருமைக்குரியக்கூடிய ஒரு பண வசதி வரக்கூடிய ஒரு பதவி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த ராகு கேது பயிற்சி கொடுக்கும். நீண்ட நாளாக நடக்காத விஷயங்கள், நிறைய தடைகளை சந்திச்சிருப்பாங்க. அந்த தடைகள்லாம் தகர்த்தெறிந்து எல்லா வகையிலும் வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக பெண்களுக்கு கொடுக்க போகுது.
சரி, இப்ப நிறைய விஷயம் நீங்க வந்து இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு சொன்னீங்க. இப்ப அவங்களுக்கு இருக்க அந்த தடைகள் எல்லாத்தையும் தகர்த்தெறிஞ்சிட்டு கன்னி ராசிக்காரங்க வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா அவங்களுக்கு காரிய சித்தி கொடுக்கக்கூடிய வழிபாடு என்ன விஷயம்?
ஏற்கனவே அவங்களுக்கு தடைகள்லாம் நிவர்த்தி ஆயிடுச்சு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. எப்போ ராசிலேருந்து கேது நகர்ந்தாரோ அப்போவே அவங்களுக்கு வெற்றி தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. 6ஆம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் ராகு இருக்கார்.
எல்லாத்துலையும் ஜெயிக்க போகிறாங்க. இன்னும் அது ஈஸியாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க என்ன பண்ணணும், ஒரு வாட்டி திருநாகேஸ்வரம் போய் அங்கே இருக்கக்கூடிய நாகரை வழிபாடு பண்ணிட்டு வர்றது நல்லது. ராகு வழிபாடு செய்த ஸ்தலம் அது சிவன் கோவில். ராகுவே பாவ மன்னிப்பு கேட்டு சிவபெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ண இடம். அங்கே போய் இவங்க பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக நடக்கும். இல்லை என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய இங்கே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா குன்றத்தூரில் நாகநாதர் அப்படின்ற ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் போய் அவங்க பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாங்கன்னாவே இந்த வருஷம் அவங்க நினச்சதற்கு மேலே பெரிய பிரார்த்தனையே தேவையில்லை. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாரும் பிரச்சனையும் தீர்ந்துருச்சு. இன்னும் நிறைய கிடைக்கணும் அப்படின்னா இந்த பிரார்த்தனை பண்ணாங்கன்னா இவங்க நினச்ச விஷயத்தை விட அதிகமாக சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆண்களுக்கும் கிடைக்கும், பெண்களுக்கும் கிடைக்கும்.
இருந்தாலும் கன்னிராசி இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்னா அது என்ன விஷயம்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கன்னி அப்படின்னா எல்லாரையும் ஜெயிக்கக்கூடிய ராசி. அதனால பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு ஈகோ எப்பவுமே இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ரெண்ட்ஷிப் சில நேரத்தில் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்லாம் தவற விட சொல்லி சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி நல்ல ரிலேஷன்ஷிப், அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ள அந்த ரிலேஷன்ஷிப்பில் ஈகோ நிறைய பிரச்சனைகள் கிளாஷ் ஆகும் அவங்களுக்கு. ஏன்னா இவங்க தான் எல்லாம் ஜெயிப்பாங்க. அப்போ ஜெயிக்கும் போது என்ன ஆகும், ஒரு தலகணம் வருமா இல்லையா? அந்த தலைகணத்தை குறைச்சிக்கிட்டாங்க, அந்த ஈகோவை குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னாவே இன்னும் நிறைய வெற்றி வாய்ப்புகளை குவிக்கக்கூடிய ராசியாக கன்னிராசி இந்த வருஷம் இருக்கும்.
கன்னிராசிக்காரங்களுக்கான அருமையான பல பலன்களை வந்து நீங்க எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. நிச்சயமா இந்த விஷயங்களை பார்த்து கன்னிராசிக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கையிலையும் வெற்றி அடைவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட Jothidar Venus Balaji சாரிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
IBC Bhakti நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரையிசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன்.
நான் உங்கள் பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண்.
நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி சுகந்தி.
அடியேன் கோல்டு தேவராஜன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
IBC Bhakti
முன்னெடுத்திருக்கிற
பக்தி பரவசம் 2025
மாபெரும் பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும்
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் வளாகத்துல
திறந்தவெளி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில் நாங்கெல்லாம் பாட வரோம்.
பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் 15 மாலை 5 மணிக்கு
இந்த பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அம்மன் அருள் பெற்று நீங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நாங்கள் உங்களுக்காக ரெடியாக காத்துட்ருப்போம்.
நாங்கள் எல்லாம் உங்களுக்காக காத்துட்ருப்போம்.
அனைவரும் வர வேண்டும்.
உங்க எல்லாரையும் அங்கே சந்திக்கிறேன்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ருசிக்கு சாக்லேட், அயன் சத்துக்கு டேட்ஸ், புரோட்டீனுக்கு பாதாம்.
Lion Choco Dates.
Healthy and delicious. Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.